வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். ஷோபனா தினேஷ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, ஆடி இரண்டாவது வெள்ளிக்கிழமைங்க இன்னைக்கு. அதாவது நான் சொல்லக்கூடிய இந்த 4 விஷயங்களை இந்த ஆடி வெள்ளிக்கிழமையில தவறாம செய்திடுங்க. இந்த 4 விஷயங்களை நீங்க உங்க வீட்டுல செய்யும் பொழுது கெட்டது எல்லாம் நீங்கி நன்மைகள் மட்டுமே நடக்க தொடங்குங்க. உங்க வீட்டுல ஏதாவது ஒரு மன கஷ்டம் இருக்கு, பணத்துக்காக கஷ்டப்படுறீங்க அப்படின்னா அந்த கஷ்டங்கள்லாம் நீங்கிறதுக்கு இந்த 4 விஷயங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. ரொம்ப எளிமையான இந்த 4 விஷயங்களை இந்த ஆடி வெள்ளிக்கிழமைகளை செய்வது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. அந்த 4 விஷயங்கள் என்ன அப்படின்றத நம்ம இப்போ வீடியோக்குள்ள போய் பார்க்கலாங்க. வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலோ இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டன் வரும், அதை நீங்க பிரஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்க முன்கூட்டியே தெரிஞ்சுக்க முடியும். தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாள்ல இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியும். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். ஆடி மாதம் அப்படின்னாலே வீடுகள்லையும் கோவில்கள்லையும் இறை வழிபாடு அதிக அளவுல ஆர்வம் செலுத்தி நம்ம செய்ய தொடங்குவோங்க. அம்மனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படும் இந்த ஆடி மாதத்துல இரண்டாவது வெள்ளிக்கிழமை அப்படின்றது இன்றைய தினம் 26/7/2024 அன்று வருதுங்க. ரொம்ப விசேஷமான இந்த நாள்ல நான் சொல்லக்கூடிய ஒரு பொருளை கண்டிப்பா வாங்கணுங்க. இந்த பொருளை நம்ம வாங்கணும் அப்படின்னா வீட்டுல செல்வங்கள் கொழிக்குங்க. அப்படிப்பட்ட ஒரு பொருள் என்ன அப்படின்றத இப்ப பாத்துடலாம். ஆடி மாதத்தோட இரண்டாவது வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி கூறிய நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை நீங்க வீட்டுல வாங்கி வைப்பது அப்படின்றது சகல செல்வங்களையும் சௌபாக்கியங்களையும் உங்களுக்கு கிடைக்க செய்யுங்க. பாற்கடல்ல பள்ளி கொண்டிருக்கும் விஷ்ணு பகவானுக்கு அருகில் இருக்கக்கூடியவர் அப்படின்னா மகாலட்சுமி தாயார். மகாலட்சுமிக்கு கடல்ல இருக்கக்கூடிய உப்பு அப்படின்னா அவ்வளவு பிரியமாங்க. கடல் முழுவதும் வியப்தி இருக்கக்கூடிய இந்த உப்பு மகாலட்சுமியோட ஸ்வரூபமா இருக்கு. அதனாலதான் இந்த உப்பிற்கு இவ்வளவு மகத்துவம் இருக்குங்க. இந்த மகத்துவம் வாய்ந்த உப்பை குறையாம வீட்டுல வைப்பது அப்படின்றது எப்பயுமே நன்மையை தரும். அப்படிப்பட்ட இந்த உப்பை பயன்படுத்துபவர்கள் கல்லுப்பாக பயன்படுத்துவது அப்படின்றது நம்ம ஆரோக்கியத்திற்கும் நல்லது. அது மட்டும் இல்லாம வீட்டுல செல்வ செழிப்பையும் கொடுக்குங்க. இந்த கல்லுப்பை நீங்க இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை ஆடி வெள்ளிக்கிழமையில வாங்குவது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். ஆடி மாத வெள்ளிக்கிழமையில நீங்க உழைத்து சம்பாதிக்கக்கூடிய பணத்துல இருந்து நீங்களே உங்களுடைய கைகளால காசு கொடுத்து கல்லுப்பு ஒரு பாக்கெட் வாங்கி அதை வீட்டுக்கு கொண்டு வந்து சமையல் அறையில இருக்கக்கூடிய உப்பு ஜாடியில கொட்டி நிரப்பி வச்சிருங்க. உப்பு நிறைவதற்கு எப்பொழுதும் பீங்கான் ஜாடி அல்லது மண் ஜாடியை பயன்படுத்துங்க.
ஆடி மாதத்துல ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலையும் தவறாம நான் சொல்லக்கூடிய இந்த 4 விஷயத்தை கடைபிடிச்சிடுங்க. இந்த மாதிரி 4 விஷயத்தை கடைபிடிப்பதனால வீட்டில் கெட்டது நீங்கி நன்மைகள் பெருகுங்க. ஆடி மாதத்துல கண்டிப்பா வீட்டில் தோரணங்கள் கட்டுவது அப்படின்றது கண்டிப்பா செய்திடுங்க. இது காலாகாலமாக வழக்கமாக செய்து வரக்கூடிய ஒரு வழிபாடுங்க. ஆடி மாதத்துல தலைவாசல்ல எப்பொழுதும் veppilai தோரணம் அப்படின்றது கட்டியே இருக்கணும். veppilai தோரணம் கட்டுவது, அப்படி இல்லைன்னா மா இலை தோரணம் கட்டுவது போன்ற செயல்களை நீங்க செய்தீங்க அப்படின்னா காற்றுல பரவக்கூடிய தொற்று நோய் கிருமிகள் ஆடி மாதத்துல அதிகரிக்குங்க. இதனால தான் வீடுதோறும், அது மட்டும் இல்லாம ஊர் முழுவதும் அங்கங்கே மாவிலை தோரணமும் veppilai தோரணமும் கட்ட தொடங்கினாங்க. இதனால ஆரோக்கிய ரீதியில பாதிப்புகள் வருவது அப்படின்றது குறையுங்க. நம்ம முன்னோர்கள் கடைபிடித்து வந்த ஒவ்வொரு விஷயத்திலும் ஏதாவது ஒரு அர்த்தம் ஒளிந்து கொண்டுதான் இருக்குங்க. அறிவியல் ரீதியாக ஏதாவது ஒரு காரணம் நிச்சயமா இருக்கும். அதனால தான் ஆடி மாதத்துல கண்டிப்பா வீட்டு வாசல்ல மாவிலை தோரணம், veppilai தோரணம் போன்றவற்றெல்லாம் கட்டி தொங்க விட்டாங்க. இதனால கண்ணுக்கு தெரியாத நன்மைகள் நமக்கு வந்து சேருங்க. இதை இரண்டாவது விஷயமா ஆடி வெள்ளிக்கிழமையில கட்டாயம் செய்திடுங்க. அதே மாதிரி ஆடி வெள்ளிக்கிழமைகள்ல வீடு முழுவதும் நான் சொல்லக்கூடிய இந்த நீரை கொண்டு துடைங்கங்க. இதனால வீட்டில் நுண்கிருமிகள் அப்படின்றது இருக்கவே இருக்காது. அது மட்டும் இல்லாம எதிர்மறை ஆற்றல்கள் நீங்கி தெய்வ சக்திகள் அதிகரிக்குங்க. வீட்டில் நுண்கிருமிகள் இல்லாம இருக்கணும் அப்படின்னா வீடை துடைக்கும் தண்ணீர்ல சிறிதளவு கல்லுப்பை சேர்த்துக்கோங்க. அது கூட 4-5 வேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. கூடவே manjal தூள். அதாவது நம்ம இப்போ வீடு துடைக்கிறோம் அப்படின்னா அந்த தண்ணீரில் கல்லுப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க, 4-5 வேப்பிலையை போட்டுக்கோங்க, manjal தூள் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இந்த மூன்றையும் சேர்த்த தண்ணீரை நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் எப்பயும் போல் வீடு துடைப்போம் இல்லையா, அந்த மாதிரி துடைப்பது அப்படின்றத செய்திடுங்க. அதுக்கப்புறம் எப்பவும் போல வாசனை திரவியங்களை சேர்த்து துடைப்பது அப்படின்றத கூட சில பேர் செய்வாங்க. அந்த மாதிரி சேர்த்து துடைக்கும் போது இன்னும் நம்மளோட வீடு நல்ல வாசனையா இருக்குங்க. இந்த மாதிரி நம்ம வீடு துடைத்தோம் அப்படின்னா நம்மளுடைய வீட்டில் கொஞ்சம் கூட கிருமிகள் இல்லாம நல்ல ஒரு தெய்வீக சக்தியை நம்மளால உணர முடியுங்க. இதனால தான் மனதில் இருக்கும் கெட்ட எண்ணங்கள், தீராத குழப்பங்கள் எல்லாமே இந்த ஒரு தெய்வீக சக்தி மூலம் நம்மளுக்கு நீங்குங்க. அதே மாதிரி நான்காவதா ஒரு விஷயம் செய்யணும். அது என்ன அப்படின்றதையும் பார்த்துடலாம். ஆடி மாத வெள்ளிக்கிழமையில கண்டிப்பா அம்மனுக்கு ஏலக்காய் மாலையும் கிராம்பு மாலையும் கோர்த்து சாற்றுவது அப்படின்றத செய்திடுங்க. ஏலக்காய் மாலை எத்தனை எண்ணிக்கையில கோர்க்கணும் அப்படின்னா 9 அப்படின்ற எண்ணிக்கையில கோர்க்கலாம். 21, 54, 108 அப்படின்ற எண்ணிக்கையில கோர்த்து நீங்க உங்களோட வீட்டில் இருக்கக்கூடிய அம்மன் சிலைக்கோ அம்மன் படத்திற்கோ போடுவது அப்படின்றத செய்திடுங்க. கிராம்பு மாலை கண்டிப்பா 108 போடுவது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்குங்க. அப்படி இல்லை அப்படின்றவங்க 54 கிராம்பை மாலையா கட்டிடுங்க. அதாவது நம்ம எப்படி பூ கட்டுவோமோ அந்த மாதிரி கட்டி அம்மனுக்கு சாற்றிடுங்க. இதை சாற்றிட்டு நெய் தீபத்தை ஏற்றி உங்களால் முடிந்த இனிப்பு வகையை செய்து நெய்வேத்தியமாக படைத்திடுங்க. ஆடி வெள்ளிக்கிழமையில அன்றைய நாளில் ஏதாவது ஒரு தானம் கண்டிப்பாக கொடுங்க. மற்ற விஷயங்களை நீங்கள் தானம் கொடுக்கல அப்படின்னா கூட அன்னதானத்தை கண்டிப்பாக செய்யுங்கங்க. உங்களால் முடிந்த அளவுக்கு இல்லாதவர்களுக்கும் இயலாதவர்களுக்கும் சாப்பாடு வாங்கி கொடுப்பது அப்படின்றதும் ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயங்க. அப்படி இல்லை அப்படின்னா வீட்டிற்கு அழைத்து உணவு பரிமாறுவது அப்படின்றதையாவது மேற்கொள்ளுங்க. வீட்டிற்கு வரவழைத்து கொடுக்க முடியாதவங்க உங்க வீட்டில் உங்க ரோட்ல யாரையாவது நீங்க முடியாதவங்க இயலாதவங்க ஏழை மக்களை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு உங்களால முடிந்த அளவிற்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. இதனால உங்களுடைய பாவங்கள் பல மடங்கு குறைந்து புண்ணியங்கள் பல மடங்கா பெருகுங்க. ஆடி மாத வெள்ளிக்கிழமையில தவறாம இந்த 4 விஷயங்களை செய்திடுங்க. அதே மாதிரி இந்த ஒரு முக்கியமான விஷயத்தையும் நோட் பண்ணிக்கோங்க. பெண்களுடைய கைகளில் உப்பை எடுத்து அளவாக போட்டு சமைக்கும் பொழுதுதான் அதோட ருசி அலாதியா இருக்குங்க. இப்படிப்பட்ட இந்த கல்லுப்பை ஆடி வெள்ளிக்கிழமையில வாங்குறது அப்படின்றத மறக்கவே கூடாது. அதே மாதிரி தான் இந்த ஆடி வெள்ளிக்கிழமையில சிறு தங்கமாவது வாங்குவது அப்படின்றத செய்திடுங்க. சிறு தங்கம் வாங்குவது அப்படின்றது மேலும் மேலும் தங்கம் சேரக்கூடிய வழியை வகுக்குங்க. நம்பிக்கையோட நான் சொல்லியிருந்த இந்த பரிகாரங்களெல்லாம் நீங்க செய்யுங்க. தங்கம் வாங்க முடியாதவங்க அதற்கு இணையாக இருக்கக்கூடிய manjal கிழங்கை வாங்கி பூஜை அறையில வைத்து நீங்க பூஜை செய்வது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. பூஜை செய்துட்டு அந்த மஞ்சளை நீங்க சமைப்பதற்கோ அப்படி இல்லைன்னா முகத்தில் தேய்த்து குளிப்பதற்கோ நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இதனால மேலும் மேலும் செல்வங்களும் பொன் பொருளும் சேருங்க. இப்படி நான் சொல்லியிருந்த இந்த 4 விஷயங்களை ஆடி வெள்ளிக்கிழமையில செய்திடுங்க. ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உங்க வீட்டில் செல்வங்கள் சேரணும், தங்கங்கள் சேரணும் அப்படின்றவங்க இந்த 4 விஷயங்களை கடைபிடிங்க. ஏற்கனவே இந்த விஷயங்கள் எல்லாம் நாங்கள் கடைபிடித்துட்டு தான் இருக்கோம் அப்படின்னீங்கன்னா அது எந்த விஷயம் அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.